மதிப்பிற்குரிய நடுவர் அவர்களே, இன்னைக்கு சமூக வலைதளங்கள் மூலமாக எல்லா இடத்துலையும் நம்ம பேசுறோம், எல்லா நாட்டிலையும் பேசுறோம். ஒரு ஹிந்திக்கார பொண்ணு நம்மளை வந்து மேரா பியார்னு அங்க பேசும்போது வராத சந்தோஷம், ஒரு தெலுங்குக்கார பொண்ணு மேரா பாவான்னு சொல்லி பேசும்போது வராத சந்தோஷம், ஒரு மலையாள பொண்ணு என்ற பிரேமேன்னு சொல்லி பேசும்போது வராத சந்தோஷம், நம்ம ஊருக்கார பொண்ணு அதே ஃபேஸ்புக்லையும் இன்ஸ்டாவிலையும் மாமான்னு சொல்லி பேசும்போது வருதுன்னு சொன்னா, யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் இல்லை. தமிழ் மொழியை வணங்கி இந்த நிகழ்ச்சியை நான் துவங்குறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். தமிழ்நாட்டு பொண்ணுங்களுக்கும் கேரளா பொண்ணுங்களுக்கும் என்ன வித்தியாசம் சொல்லுங்க பாப்போம்.
ஏண்டா எனக்கு இதுதான் வேலையா? நாங்கள் ஸ்கூலில் படிக்கிறப்ப ஆஸ்திரேலியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் உள்ள வேறுபாடு தான் எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. தமிழ்நாட்டு பொண்ணுக்கும் கேரள பொண்ணுக்கும் என்ன வேறுபாடு அப்படிங்கிறத ஒன்னே மாதிரி ஆளுங்க தான் உட்காந்து ஆராய்ச்சி பண்ண முடியும். நீயே சொல்லிடு சாமி, நான் எது சொன்னாலும் வம்பா போயிடும்.
நடுவர் அவர்களே, பூவை வைத்து கோலம் போட்டா அது கேரளா பொண்ணுங்க, பூவே வந்து கோலம் போட்டா அதுதான் எங்க தமிழ்நாட்டு பொண்ணுங்க. சிரிச்சாதான் கேரளா பொண்ணுங்க அழகா இருப்பாங்க, ஆனா முறைச்சா கூட எங்க தமிழ்நாட்டு பொண்ணுங்க அழகா இருப்பாங்க.
தலை குளிச்சுட்டு பின்னாமல் வந்தால் அது கேரளா பொண்ணுங்க. தலை குளிச்சுட்டு அழகாக ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு ஜம்முன்னு வந்தால் அது நம்ம தமிழ்நாட்டு பொண்ணுங்க. ஓகேயா?
நீங்களும் நான் ரசிச்சிருக்கீங்கன்றது எனக்கு தெரியும்.
அடா யதார்த்தமாக சொன்னப்பா, நீ வேற குடும்பத்தில் குழப்பத்தை உண்டு பண்ணிடாத.
ஆனா இதெல்லாம் நாங்க சமூக ஊடகத்துல எங்களை மாதிரி பசங்களாம் பேசுவோம். ஏன் தெரியுங்களா? எங்களுடைய தமிழ் பொண்ணுங்களை நாங்க கலாய்ப்போம், அது எங்களுடைய உரிமை. ஆனா எந்த ஒரு பொண்ணோடையும் நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம், அதுதான் எங்களுடைய பெருமை. இன்னைக்கு சமூக ஊடகங்களை எங்களுடைய இளைஞர் செஞ்சுக்கிட்டு இருக்குது. இன்னைக்கு சிரிக்கிறது சிரிக்கிறதுன்னு பல பேர் பேசுறாங்களே, இந்தியாவுல வந்து ஒவ்வொரு துறையிலையும் சமூக ஊடகங்கள் எத்தனை பேர் பயன்படுத்துறாங்க தெரியுமா? ஃபேஸ்புக்கு போன வருஷம் வந்திருக்கக்கூடிய சென்செக்ஸ் சொல்றேன், ஃபேஸ்புக்கை 41 கோடி பேர் பயன்படுத்துறாங்க. இன்ஸ்டாகிராமை 21 கோடி பேர் பயன்படுத்துறாங்க. யூடியூப்பை 44.8 கோடி பேர் பயன்படுத்துறாங்க. ட்விட்டரை 1 கோடியே 95 லட்சம் பேர் பயன்படுத்துறாங்க. அதே போல வாட்ஸ்அப்பை 53 கோடி பேர் பயன்படுத்துறாங்க. 138 கோடி மக்கள் வாழக்கூடிய இந்த இந்திய தேசத்தில் தெருக்கோடியில் இருப்பவன் கூட இன்னைக்கு இந்த இணையத்தை பயன்படுத்துகிறான்னு சொன்னா அதுல எத்தனை பேர் சிந்திச்சிருக்காங்களோ அத்தனை பேர் தான் அதை வந்து அனுபவபூர்வமா வாழ முடியும். இன்னைக்கு நம்ம சம்பாதிக்கிறதுக்கு துட்டு வரலையேன்னு சங்கடப்படுறவனோட எந்த ஊருக்கு போனாலும் நெட்டு வரலையேன்னு சங்கடப்படுறான் பாத்தீங்களா, அவன் தான் அதிகமா இருக்கான். நீங்க சமூக ஊடகத்தை பொறுத்த வரையும் பக்கம் பக்கமெல்லாம் சிந்திக்க தேவையில்லை. ஒரு மீம், ஒரே ஒரு மீம்ஸ் போதும், இந்த உலகத்துல நடக்கக்கூடிய எல்லாத்தையும் அந்த ஒரு மீம்ஸ் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ பொண்ணுங்கன்னா யாரு, பசங்கன்னா யாரு, லெஜண்ட்ஸ்னா யாரு அப்படின்ற ஒரு கணக்கு நம்மளால ஒரு மீம்ஸ் வச்சிருக்கான் பாருங்க. பேசாம பையனா பிறந்திருக்கலாம், வெளியே ஜாலியா சுத்திட்டு ஹாப்பியா இருக்கலாம்னு நினைச்சா அது பொண்ணுங்க. பேசாம பொண்ணா பிறந்திருக்கலாம், நம்ம பாட்டுக்கு வீட்லயே சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கி நல்லா ஜாலியா இருக்க நினைச்சா அது பசங்க. பிறக்காமையே இருந்திருக்கலாம், வாழ்க்கை சந்தோஷமா இருக்குன்னு பாருங்க, அவன் தான் லெஜண்ட்ஸ்.
இப்படி எவ்வளவு பெரிய வகைப்பாட்டை ஒரே மீம்ஸ்ல சொல்லிட்டான்னு சொன்னா அதுதான் எங்களுடைய சமூக ஊடகங்கள் சிந்திக்கக்கூடிய சிந்திப்பு. சார், நீங்க விசா இல்லாம வெளிநாடு கூட போயிடலாம், ஆனா வேலை இல்லாம பக்கத்துல சொந்தக்காரன் வீட்டுக்கு போக முடியும்னு நினைக்கிறீங்க? பார்த்த உடனே கேட்பான், தம்பி என்ன வேலை பார்க்குறீங்க, அடுத்து என்ன பண்ண போறீங்க, இப்பதான் படிச்சு முடிச்சிருக்கோம், அடுத்து என்ன பண்ண போறீங்க, அக்காவெல்லாம் இருக்காங்க கட்டி கொடுக்கணும். இப்படி நம்மளை தொந்தரவு மேல தொந்தரவா பண்ணுவோம் பாத்தீங்களா? நாங்க அந்த மாதிரி சொந்தக்காரங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு மீம்ஸ்ல பதில் சொல்லிடுவோம். எப்படி தெரியுமா? சிச்சி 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 சி, என்ன பழக்கம் இது, சின்ன பிள்ளை போல சொல்லிட்டு நாங்க கடந்து போயிட்டே இருப்போம். துக்கங்களை கூட ஒரு சந்தோஷமான மொழியில வெளிப்படுத்த முடியும்னா இன்னைக்கு சமூக ஊடகத்துல பயன்படுத்திக்கிட்டு இருக்க அந்த மொழியால தான் சார் இன்னைக்கு நீ வெளிப்படுத்துறோம். ஒரே காலகட்டத்துலலாம் திருமணம் செஞ்சு வைப்பாங்க இல்லையா, எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இப்போ உங்களுக்கெல்லாம் வந்து திருமணம் செஞ்சு வைக்கும்போது பொண்ணு வீட்டு அழைச்சு பேசுவாங்க, மாப்பிள்ளை வீட்டு அழைச்சு பேசுவாங்க, ஜாதகத்தை பார்ப்பாங்க. ஆனாலும் ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும், மாப்பிள்ளை நல்லவனோ கெட்டவனோ, இவ்வளவு பார்த்துட்டோம், மாப்பிள்ளை எப்படி இருப்பானோ, இப்படி ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். சில திருமணங்கள் நடந்து முடிந்ததுக்கு அப்புறம் கூட பெண்ணு சரியில்லை ஆண் சரியில்லைன்னு சொல்லிட்டு சண்டை போட்ட எத்தனையோ குடும்பங்கள் இருக்கு. ஆனா இன்னைக்கு ஒரு பொண்ணையும் பையனையும் ஜாதகத்தை வாங்க வேணாம், சொந்தக்காரங்களை விசாரிக்க வேணாம், உன் இன்ஸ்டா ஐடியையும் Facebook ஐடியையும் கொடுன்னு கேட்டா போதும், அது மான் குட்டியா இல்ல மாமா குட்டியான்னு சொல்லிட்டு பார்க்கும் போதே தெரிஞ்சிடும்னு சொன்னா எங்களுடைய சமூக ஊடகங்கள் எப்படி சிந்திக்க வைக்குதுன்னு பாருங்க. எவ்வளவு எளிமையா இன்னைக்கு வாழ்க்கையை கொடுத்துருக்குங்க சார். எல்லா தொழிலுக்கும் ஓய்வு இருக்குது, ஆனா ஒரு தொழிலுக்கு மட்டும் ஓய்வே இல்லை. என்ன தெரியுமா? விவசாயம். இந்த உலகத்துல எக்ஸ் ஆர்மி மேன் இருப்பாங்க, எக்ஸ் டாக்டர் இருப்பாங்க, எக்ஸ் இன்ஜினியர் இருப்பாங்க, ஆனா எக்ஸ் விவசாயின்னு யாராவது ஒரு ஆள் இருக்காங்களா? இருக்கவே மாட்டாங்க. ஏன்னா வாழ்நாளில் ஒன்ஸ் விவசாயி ஆல்வேஸ் விவசாயின்னு சொல்லக்கூடிய விவசாயம் காக்கக்கூடிய நாடு நம்முடைய நாடு. இன்னைக்கு விவசாயம்லாம் அழிஞ்சு போயிருமோ அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி வைக்கும் போது படித்த பட்டதாரி இளைஞர்கள் தாங்கள் விவசாயம் செய்வதோடு மட்டுமல்ல, அதை சமூக ஊடகங்களில் பதிவிட்டு எப்படி செய்யணுன்ற முறையை கற்றுக் கொடுத்து நேரடியாக மக்களோடு தொடர்பு இருக்கக்கூடிய அப்படிப்பட்ட இளைஞர்கள் மூலமாக நீங்கள் கேட்டால் தெரியும், நிச்சயம் சமூக ஊடகம் என்பது சிந்திக்க வைக்கவே என்று சொல்லி வாய்ப்பு தந்த அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லி விடைபெறுகிறேன்.